தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பர்காத்துஹு. முஸ்லிம்களுக்கிடையே முக்கிய கடமைகள். முஸ்லிம்களுக்கிடையே முக்கிய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பர்காத்துஹு. முஸ்லிம்களுக்கிடையே முக்கிய கடமைகள். முஸ்லிம்களுக்கிடையே கடமைகள் அதிகம் இருக்கு. அதில் கொஞ்சம் நான் சொல்கிறேன். ஒன்று, ஒருவரை ஒருவர் சந்திக்கும் நேரத்தில் சலாம் சொல்லுதல். இரண்டாவது, பெரியவர்களுக்கு மரியாதையும் சிறியவர்களுக்கு இரக்கம் காட்டுதல். மூன்றாவது, அனைவரிடமும் மென்மையாக நற்குணத்தோடு பழகுதல். நான்காவது, மற்றவரை இழிவு ப மற்றவரை நடந்து கொள்ளுதல். சவி
சந்திக்கும் நேரத்தில் அன்பை வெளிப்படுத்தி
சரி.
போடு.
அஞ்சாவது, தேவையான நேரத்தில் விசாரித்தல். ஆறாவது, இன்பத் துன்பங்களில் பங்கு கொள்ளுதல். ஏழாவது, நே- நேரிலும் மறைவிலும் நல்லதே செய்தல். எட்டாவது, தனக்கு எது விருப்பமில்லையோ அதை மற்ற முஸ்லிம்களுக்கும் விரும்புதல். ப
மற்றவரை போடு.
மற்ற
இழிவுபடுத்தும் போடு. போடு.
பத் நோயாளியை நலன் விசாரித்தல்.
நோயாளியை
பத் பதினொன்றாவது, அழைப்பை ஏற்குதல். பதிமூன்றாவது பன்னெண்டாவது, வா வாக்குறுதியை நிறைவேற்றுதல். பதிமூன்றாவது, மக்களிடம் பிளவு ஏற்பட்டால் சமரசம் செய்து வைத்தல்.
மக்களிடம்
பதிமூன்றாவது பதினான்காவது, அவரவர் அந்தஸ்துக்கு ஏற்றவாறே நடந்து கொள்ளுதல்.
பதினான்கு.
பதினஞ்சாவது, ஜனாசாவில் கலந்து கொள்ளுதல். எனவே இன்ஷா அல்லாஹ் இதன்படி அமல் செய்ய அல்லாஹ்வின் அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.